வாழுமூர், நான்மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேத கோனூர். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பே.
திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே.
திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னாளால் வாழியே. 143 உரைத்தாள் வாழியே. உயர ரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மருவாரும் திருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். மூவுலகுண்டு உமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலின் புலமை கண்டாய்
அரங்கமா நகருளானே.
காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்கப் பாய்ந்து
நாவலிட்டு உளி தருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே. மூ உலகுண்டு உமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலின் புலமை கண்டாய் அரங்கமா நகருளானே.
பச்சை மாமலை போல்மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல்மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே.
வேதநூல் பிராயம் 100
மனிசர் தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே.
மொய்த்த
பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கன் தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்ஙனம் மறந்து வாழ்வேன் ஏழையேன் ஏழையேனே. வெள்ள நீர் பரந்து பாய் கிடந்தவாறும் கமல கண் முகமும் கண்டும் உள்ளமே வழியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய் கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே.
குளித்து மூன்றனலை ஓங்கும் குறிக்கோள் அந்தணமை தன்னை ஒளித்திட்டேன் என்கண்ணிலே நின்கணும் பத்தனல்லேன் கழிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன் அளித்தென கருள் செய் கண்டாய் அரங்கமா நகருளானே. போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன் தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்ப மாட்டேன் காதலால் நெஞ்சம் அன்று கலந்தினேன் அது தன்னாலே ஏதிலேன் அரங்கற்கு எல்லே என் செய்வான் தோன்றினேனே. குரங்குகள் மலையை நோக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலும் போலே மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனே நெஞ்சு தன்னால் அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே அழியத்தேன் அயர்கின்றேனே. உம்பரால் அறியலாக ஒளியுளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முகலை மேல் சீறி வந்தார் நம்பரமாயதுண்டே நாய்களோ சிறுமையோரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரில் நின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருள கடைக்கண்ணம்மா அரங்கமா நகருளானே. ஓர் உரிமை இல்லை வாயில் ஓர் இன்சொல் இல்லை சிரத்தினால் சிற்றம் நோக்கி தீவிழி விழிவன் பாலா குணத்தொடாய் மாலையானே பொன்னின் சூழ் திருவரங்கா எனக்கினி கதியென் சொல்லாய் என்னை ஆளுடைய கோவே. தவத்துளார் தப்பிலல்லே கணம் படைத்தாரிலல்லே உவத்த நீர் போல எந்தன் உற்றவர் கொன்றுமல்லே துவத்த செவ்வாயினார்க்கே துவக்கர துரிசனானே அவத்தமே பிறவி தந்தாய் அரங்கமா நகருளானே. ஆத்து வண்டலம்பும் சோலை அணி திருவரங்கத்தன்னுள் காட்டி அணைய வேணி கண்ணனே உன்னை காணும் மார்க்கமொன்றறிய மாட்டா அடிசரில் துரிசனாய மூக்கனே மருளுகின்றேன் மூக்கனே மூக்கனே. மெய்யெல்லாம் போகவிட்டு விரிகுழலாரில் பட்டு பொய்யெல்லாம் பொதிந்து கொண்ட போதனே வந்து நின்றேன் ஐயனே அரங்கனே உன் அருளெனும் ஆசை தன்னால் பொய்யனே வந்து உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவார் உணர்வொன்றில்லா கள்ள. மகளிர்களுக்கு இந்த சங்கம் வந்து மரியாதை செய்கிறது. நன்றி. விமலா அட்மினிஸ்ட்ரேட்டர், கலைச்செல்வி, மாமா கல்பனா, கல்பனா. சௌதாமணி. பவளவல்லி. விஜயலட்சுமி. நீங்க வந்த இல்லை இப்போ. விஜயலட்சுமி. ஷியாமளா. கனகவல்லி. ஜெயமணி. செண்பகவல்லி. அமுதா. பாக்யலட்சுமி. ராணி. யோகஸ்ரீ. யோகஸ்ரீ. ராமேஸ்வரி. சுந்தர அழகன். ரொம்ப நன்றி.
இந்த அரும்பெரும் நிகழ்வான வைகுண்ட ஏகாதசி விழாவில் கலந்து கொள்வதற்காக நீங்கள் நெடுநேரமாக காத்திருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் மிகச்சிறந்த ஆன்மீக சொற்பொழிவை ஆற்றுவதற்காக புதுக்கோட்டையிலிருந்து மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆன்மீக சொற்பொழிவாளர் பைந்தமிழ் செல்வி புதுகை சா பாரதி MCA அம்மா அவர்கள் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். மேலும் அவர்கள் ஆனந்தம் தரும் அன்பர் அரங்கன் என்கின்ற தலைப்பில் நம்முடைய பெருமாளை அரங்கன் நம்முடைய மக்களாகிய நமக்கு எவ்வாறெல்லாம் ஆனந்தம் தருகிறார் என்பதை பற்றி மிக விளக்கமாக மிக தெளிவாக நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை தற்போது நமக்கு வழங்க அன்புடன் இசைந்துள்ளார்கள். அம்மா அவர்களுக்கு சிறிது நேரம் ஆகிவிட்டது, இருந்தாலும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. அவர்களும் நம்முடைய காவிரி பட்டணத்தினுடைய திருப்பாவை குழுவினருடைய அரங்கனுடைய பாடலை செவிமடுத்து கேட்டு உள்ளம் மகிழ்ந்தார்கள். ஆகவே இத்தகைய நல்ல தருணத்திலேயே நல்ல நிகழ்ச்சி இப்பொழுது துவங்க உள்ளது. இவ்விழாவினை நம்முடைய காவேரிப்பட்டினம் எல்லா கோயில்களிலும் குடமுழுக்கு செய்வதற்கான ஒரு தனி ஒரு ராசியை பெற்று வந்தவர் நம்முடைய மதிப்பிற்குரிய அருள் செட்டியார் அவர்கள். அத்தகைய செட்டியார் அவர்கள் இப்பொழுது விழாவினை துவங்கி வைப்பார்கள்.
அன்பார்ந்த பக்தர்களுக்கு காவேரிப்பட்டினம் கவரா நாயுடு வட்டார நாயுடு சங்க சார்பாகவும் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதோடு, இன்று 15ஆம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவின் சொற்பொழிவு நிகழ்ச்சியை வட்டார கவரா நாயுடு சங்கத்தின் சார்பாக நடத்துகிறார்கள். அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நமது புதுகை பைந்தமிழ் செல்வி பாரதி அவர்கள் பெருமாளுடைய சந்தித்தை பற்றி மிக விளக்கமாக பேசுவார். அதற்கு முன்பு நம்முடைய தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர் சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு சிறிய சொற்பொழிவு நிகழ்ச்சி நடத்துவார் என்பதை தெரிவித்துக் கொண்டு அவரை வாழ்த்து வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கம்முனு கம்முனுப்பா, பேசிக்கிட்டு கிடக்கு பாப்பா நீ.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் அனைவரும் ஒரு கைத்தட்டை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கைத்தட்டு எங்களுக்கல்ல, உங்களுக்கு நீங்களே தர வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் நாங்கள் எல்லாம் பேசியிருக்கிறோம். ஆன்மீக கருத்துக்களை கேட்பதற்காக ஒவ்வொரு வருடமும் ஆன்மீக சிந்தனையோடு ஆன்மீக கருத்துக்களை கேட்கிற திருக்கூட்டம் இங்கே முன்னால் அமர்ந்திருக்கிற நீங்கள் என்பதை நான் கடந்த சில வருடங்களாக பார்த்து வருகிறேன். உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். யோசிக்க வேணாம், தட்டுவாங்க.
அடுத்ததாக வாழ்த்துரை என்று சொல்வதை விட புதுகை பாரதி அம்மாவை பற்றிய ஒரு அறிமுக உரை அவர்களை பற்றி சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். முதலில் புதுகை பாரதி மேடம் அவர்கள் இந்த இனிய நிகழ்வுக்கு வருவதாக இசைவு தந்துவிட்டார். அதற்கு பிறகு ஒரு வாரத்திற்கு முன்னால் அவருக்கு காலில் ஒரு சிறு வலி ஏற்பட்டு கட்டு போடப்பட்டது. கட்டு போட்ட பிறகும் வலியிலும் தமிழை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கிறார். இதுல ஒரு என்ன சிறப்புனா, பாரதி என்று சொன்னாலே கடினமான சூழ்நிலையை வென்று தமிழை வளர்ப்பவர்கள் என்பதற்கு புதுக்கோட்டை பாரதி அம்மாவும் ஒரு மிகப்பெரிய உதாரணம். தாய் தமிழை வளர்ப்பதற்காக தன் தாயோடு வந்து இங்கு அமர்ந்திருக்கிறார். முதலில் அவ அம்மாவுக்கு ஒரு மனமார்ந்த கைத்தட்டை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அம்மா ஊர்வலத்துல வரும்போது வெங்கடேசன் ஐயாவுடைய உறவினர்கள் எல்லாம் அவர்களை கையை பிடித்த போது கூட அவருக்கு திருப்தி இல்லை, அவருடைய புதல்வியை தாங்கள் தான் பத்திரமாக அழைத்து வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த தாய் பாசத்தை நாங்கள் பார்த்து வியந்தோம். புதுக்கோட்டை பாரதி அம்மா அவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது பார்த்தீங்க என்று சொன்னால், தமிழ்நாட்டில் ஒரு சிலர் பட்டிமன்றத்தில் சிறப்பாக பேசுவார்கள், ஒரு சிலர் ஆன்மீக மேடையில் சிறப்பாக பேசுவார்கள், ஒரு சிலர் இலக்கிய மேடையில் சிறப்பாக பேசுவார்கள், ஒரு சிலர் நகைச்சுவை மேடையில் சிறப்பாக பேசுவார்கள். ஆனால் சிலர் விதிவிலக்காக எந்த மேடையிலும் சிறப்பாக பேசி மக்களின் இதயங்களை வெல்வார்கள். அந்த ஒரு சிலரில் வரிசையில் முதன்மையாக கருதப்படுபவர் நமது புதுக்கோட்டை பாரதி அம்மா அவர்களை உங்கள் கைத்தட்டலோடு தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் செயலாளராக பணியாற்றி தொடர்ந்து 10 நாட்கள் நிகழ்வினை ஒரு பெண்ணாக இருந்து தன் கண் அசைவின் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஜாம்பவான்களை எல்லாம் அழைத்து வந்து பெரு நிகழ்ச்சி நடத்துகிற ஒரு ஆளுமை மிக்கவர் நமது மேடம் அவர்கள். எல்லா தொலைக்காட்சிகளிலும் பட்டிமன்றங்களை தொடர்ந்து பேசி வரக்கூடியவர். குறிப்பாக தமிழ்நாட்டு ஆளுநர் தலைமையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கம்பன் கழக பொறுப்பாளர்களையும் இணைத்து அதனை சிறப்பாக செய்து ஆளுநரிடமும் மிகப்பெரிய பாராட்டை பெற்ற பெருமை அம்மா அவர்களுக்கு உண்டு என்பதை இந்த இனிய தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்புக்கும் பெருமைக்கும் உரிய புதுக்கோட்டை பாரதி மேடம் அவருடைய பேச்சு இப்பொழுது நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். அவர் பேசிய பிறகு உங்கள் இதய நாற்காலியில் அவர் நிச்சயமாய் அமருவார் என்பதை நாங்கள் உத்தரவாதத்துடன் கூறுகிறோம். நான் ஒரு 3 வருடங்களுக்கு முன்னால் இந்த கோவிலில் பேசியிருக்கிறேன். வெங்கடரமண சாமியுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், அப்பொழுதெல்லாம் இங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் மேடைகளில் பேசினேன். இங்கு வந்த பிறகுதான் பல்வேறு தொலைக்காட்சிகளில் பேசுகிற பெரும் வாய்ப்பை வெங்கடரமண சாமி கொடுத்திருக்கிறார். உங்களும் நீங்களும் கொடுத்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு செய்தி. மேடம் ஒரு சூப்பர் ஸ்டார், நான் ஒரு சுமாரான ஸ்டார். சூப்பர் ஸ்டாரை வச்சுக்கிட்டு இந்த சுமாரான ஸ்டார் சூப்பரா பேசினாலும் அது உங்களுக்கு சுமாரா தான் தெரியும். இருந்தாலும் அம்மா கிட்ட ஒரு வேடிக்கை என்னன்னா, அம்மா ஒரு கண்ணசைவு நினைத்தால் மிகப்பெரிய மேடையில் என்னையெல்லாம் பேச வைத்து அழகு பார்க்க முடியும். அந்த அளவிற்கு செல்வாக்கு மிக்கவர். அவர் பேசிய பிறகு எங்க மாவட்டத்துக்காரருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து நீங்களா ஒரு பரிந்துரை பண்ணுமாறு கேட்டுக்கொண்டு, எப்பொழுதும் புன்னகை முகத்தோடு இருக்கக்கூடிய என் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும் என் அண்ணன் அருள் ஐயா உள்ளிட்ட அத்துணை பேர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அம்மா அவருடைய உரைக்கு பிறகு அவர்கள் நாற்காலியில் இப்பொழுது அமர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் வீட்டுக்கு செல்லுகிற பொழுது பாரதி அம்மாவும் அவருடைய தமிழும் உங்கள் இதயத்தில் எப்பொழுதும் இருக்கும் என்கிற உத்தரவாதத்தை தந்து கொண்டு மீண்டும் மீண்டும் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் அத்தனை பேருக்கு மனமார்ந்த வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது அம்மா அவர்கள் தன்னுடைய உரையை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றும் பக்த கோடிகள் அனைவரையும் இந்த 15ஆம் ஆண்டு வட்டார கவர்நாயுடுகள் நலச்சங்க மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி விழாவிற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக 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 என அன்புடன் வரவேற்கிறோம். இந்த விழாவினை அமைதியாக இருந்து அனைவரும் சிறப்பு காத்து நடத்தி கொடுக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உண்மைதான். நான் உண்மையாவே சவுந்தரபாண்டியன் சார் சொன்னேன், எங்க 2.5 மணி நேரங்கிறது ஒரு பெரிய 7 பேர் பேசுற பட்டிமன்றம் பேசுற நேரங்க, ஒரு ஆள் பேசுனா கேட்பாங்களா, நீங்க பேசுங்க மேடம் கேட்பாங்க அப்படின்னாரு. அதை இன்னைக்கு நான் கண்கூடா பார்த்திருக்கேன். இது முழுக்க முழுக்க எல்லாம் வல்ல ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமண சுவாமியினுடைய பெருமாளுடைய அனுகிரகம் தான். ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. இந்த விழாவிற்கு பெரும் ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய காவேரிப்பட்டணம் வட்டார கவரா நாயுடுகள் நலச்சங்கத்தினுடைய அனைத்து பெரியவர்களுக்கும், குறிப்பாக திரு பி விஜயராஜ் நாயுடு அவர்கள், திரு KG Venkatesan Naidu அவர்கள், திரு PDS Srinivasan Gokulan Naidu அவர்கள், திரு LRS Ravi Naidu அவர்கள், திரு KN Ramesh Naidu அவர்கள், திரு டி பாபு நாயுடு அவர்கள், கீதா.
வாங்க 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 வாங்க, இப்படி வாங்க. வாங்கம்மா, இப்படி வாங்க.
ஏ நீங்கள் போங்க, உங்களுக்கு ஒரு துட்டு போட்டு உங்களுக்கு இருங்க இருங்க, எவ்வளோ தூரம் எடுத்துடுங்க.
ஐயா ஐயா வேண்டாம் எடுத்தாச்சுங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்க.
நன்றிங்க.
நான் பேசுனது எடுத்தீங்களா? நான் பேசுனேன் தொடக்கத்தில்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பேசுனது அதுதான், லாஸ்ட்டில் பேசுனது எடுக்கல.
ஃபஸ்ட்டில் இருக்கிறது எடுத்துட்டீங்களா? சரி சரிங்க.
எடுத்துட்டாங்க.
நம்பர் சொல்லுங்கள்.
இது யூடியூப்பில் தான் வரும்.
அந்த நம்பர், உங்கள் number 855 408 36.
YouTube mid 855 408 3699.
உங்கள் நேமுங்க?
ஆதித்யன்.
டிவி பேர் ஆதித்யாங்களா?
சேனல் பேர் you Midway life style.
Okay, Adityan YouTube channel.
நன்றியா.
நன்றிங்க, எனக்கு நன்றி.
உங்கள் நேம்?